அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், அது தீராத நோயாக இருக்கலாம், தீராத கடன் சுமையாக இருக்கலாம், அல்லது உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற தனிமையாக இருக்கலாம். ஒரு காரியத்தை மட்டும் உறுதியாக நம்புங்கள், இரவு எவ்வளவு இருட்டாக இருந்தாலும் விடியல் நிச்சயம் வரும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது என்ன சூழ்நிலையை எதிர்கொள்கிறீர்கள் என்று எனக்குத் தெரியாது. கண்ணீரோடு இருக்கிறீர்களா? கடன் சுமையா? நோயின் பிடியில் தவிக்கிறீர்களா? உறவுகளில் விரிசலா? எதிர்காலம் இருண்டதாய் தோன்றுகிறதா? ஒருவேளை நீங்கள், என் கஷ்டம் எப்போதுதான் முடியும் என்று இயேசுவிடம் கேட்டிருக்கலாம். இதோ, நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன், உங்கள் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உயிர்த்தெழுந்த இயேசுவின் வாயிலிருந்து வரும் உறுதியான வாக்குறுதி. இந்த நிமிடங்கள் உங்கள் இருதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கும். நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய ஆவியால் உங்களுக்குள் கிரியை செய்யும். இயேசு நம் கஷ்டங்களை அறிவார். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவானது, என் சுமை இலகுவானது. இயேசு நம் கஷ்டங்களை அறிந்தவர் மட்டுமல்ல, அவர் அதை உணர்ந்தவர். அவர் இந்த பூமியில் இருந்தபோது பசி, தாகம், களைப்பு, நிராகரிப்பு, துரோகம், மரணம் என அனைத்தையும் அனுபவித்தார். அவர் வெறுமனே ஒரு தெரிந்தவர் மட்டுமல்ல, புரிந்து கொண்டவர், சிம்பதிசர். அவர் உங்களை வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே என்று அழைக்கிறார். அவர் உங்கள் நிலையை மிகத் துல்லியமாக வரையறுக்கிறார். வேதத்தில் மார்க்கு நான்காம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் உண்டு. சீஷர்கள் படகில் செல்லும்போது பெரும் புயல் வீசுகிறது. இயேசு அந்த படகிலேயே தூங்கிக் கொண்டிருக்கிறார். சீஷர்கள் பயந்து போய், ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்குக் கவலையில்லையா என்று கேட்கிறார்கள். இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் பார்த்து, இரைச்சாதே, அமைதியாயிரு என்றார். உடனே பெரிய அமைதி உண்டானது. இன்று உங்கள் வாழ்க்கை படகிலும் புயல் வீசலாம். ஆனால் அதே இயேசு உங்கள் படகில் இருக்கிறார். அவர் இன்று உங்களை பார்த்துச் சொல்கிறார், மகனே, மகளே, அமைதியாயிரு. உன் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது. ஆண்டவரே, நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை? இது பலருடைய கேள்வி. புடமிடப்படுதல். தங்கம் நெருப்பில் வெந்தால்தான் ஆபரணமாக மாறும். களிமண் சக்கரத்தில் அடிபட்டால்தான் அழகான பாத்திரமாகும். உங்கள் கஷ்டங்கள் உங்களை அழிப்பதற்காக அல்ல, உங்களை செதுக்குவதற்காக. விசுவாசத்தின் சோதனை. யோபுவின் வாழ்க்கையில் எல்லாம் பறிபோனது.
ஆனால் அவர் சொன்னார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். முடிவு உங்கள் கையில் இல்லை. உங்கள் கஷ்டங்களின் காலாவதி தேதி பரலோகத்திலேற்கனவே குறிக்கப்பட்டுவிட்டது. மனுஷனால் போடப்பட்ட முடிச்சுகளை தேவன் அவிழ்க்கும் நேரம் வந்துவிட்டது. வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உலகம் உங்களை இன்னும் உன்னால் உழைக்க முடியுமா என்று கேட்கும். ஆனால் இயேசு மட்டும்தான் நீ களைத்துப் போயிருக்கிறாய், என்னிடம் வந்து ஓய்வெடு என்று சொல்கிறார். ஒரு சிறு குழந்தை ஒரு பெரிய கல்லை தூக்க முடியாமல் அழுது கொண்டிருந்தது. தந்தை வந்து, உன் முழு பலத்தையும் பயன்படுத்திப் பார்த்தாயா என்று கேட்டார். குழந்தை ஆம் என்றது. தந்தை சொன்னார், இல்லை. உன் பலத்தில் உன் தந்தையாகிய நானும் அடக்கம். என்னை நீ உதவிக்குக் கூப்பிடவே இல்லையே. அதுபோலத்தான் நீங்கள் உங்கள் சுய பலத்தால் போராடிக் கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவே, என்னால் முடியாது, நீரே பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் அந்த நொடியில் உங்கள் கஷ்டம் பாதியாகக் குறையும். இயேசு தரும் ஆறுதல், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவின் அழைப்பு ஒரு நிபந்தனையற்ற அழைப்பு. நீங்கள் சரியானவராக இருக்க வேண்டியதில்லை. உங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொண்டு வர வேண்டியதில்லை. என்னிடத்தில் வாருங்கள், இது ஒரு எளிய கட்டளை. எப்படி வருகிறோம்? ஜெபம் வழியாக உங்கள் பாரங்களை அவரிடம் இறக்கி வையுங்கள். இயேசு தரும் இளைப்பாறுதல் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை அல்ல, மாறாக பிரச்சனைகளின் மத்தியிலும் சமாதானத்தோடும் பலத்தோடும் வாழும் ஒரு வாழ்க்கை. பவுல் அப்போஸ்தலன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னது இதைத்தான். நுகம் என்பது உழவு மாடுகளின் கழுத்தில் பூட்டப்படும் கருவி. இயேசு நம்மை மாடுகள் போல பயன்படுத்துகிறாரா? இல்லை, இது ஒரு இணை நுகம். அதாவது ஒரு பாரமான சுமையை இரண்டு மாடுகள் இணைந்து சுமப்பது போல. இயேசு உங்களோடு இணைந்து உங்கள் பாரத்தைச் சுமக்கிறார். அவர் அதிக பலம் உள்ளவர், அதனால் உங்கள் பாரம் அவருக்கு இலகுவானது. இது உங்களை தனிமையில் போராட விடாத ஒரு வாக்குறுதி. இயேசுவின் நுகம் அவருடைய கற்பனைகள், அவருடைய வழிமுறைகள். அவை கடினமானவை அல்ல, அவை உங்களுக்கு வாழ்வளிப்பவை. உங்கள் கஷ்டம் முடியும்போது தேவன் உங்களுக்கு மூன்று காரியங்களைச் செய்கிறார். கண்ணீரை துடைப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். வெளிப்படுத்துதல் இருபத்தொன்று நான்கு. நீங்கள் ரகசியமாக சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவர் கணக்கு வைத்திருக்கிறார். இழந்ததை திரும்பத் தருவார். யோபு இழந்ததை விட இரண்டு மடங்கு அதிகமாகப் பெற்றார்.
நீங்கள் இழந்த வருடங்களையும் இழந்த சந்தோஷத்தையும் அவர் திரும்பத் தருவார். உங்களை உயர்த்துவார். உங்களை எங்கே அவமானப்படுத்தினார்களோ அதே இடத்தில் உங்களை தலை நிமிரச் செய்வார். கஷ்டம் முடியப் போகிறது என்பதற்கான அடையாளங்கள் என்ன? அதிகாலை இருட்டு. விடியற்காலத்திற்கு சற்று முன்புதான் இருட்டு மிக அதிகமாக இருக்கும். உங்கள் சோதனைகள் மிக கடுமையாக இருக்கிறது என்றால் உங்கள் விடிவு மிக அருகில் இருக்கிறது என்று அர்த்தம். ஜெபத்தை விடாதிருங்கள். எலியா மழையை வேண்டி ஏழு முறை ஜெபித்தார். ஏழாவது முறை ஒரு சிறிய மேகம் தெரிந்தது. அதுவே பெரிய மழையாக மாறியது. உங்கள் ஜெபத்திற்கு பதில் ஒரு சிறிய அறிகுறியாக தெரிந்தாலும் அதை பிடித்துக் கொள்ளுங்கள். துதியுங்கள். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்தபோது கஷ்டப்பட்டு அழுவதற்கு பதிலாக பாடித் துதித்தார்கள். அப்போது நிலநதிர்ச்சி ஏற்பட்டு சிறைக்கதவுகள் திறந்தன. உங்கள் துதிதான் உங்கள் கஷ்டங்களின் கதவைத் திறக்கும் சாவி. ஆறு முடிவுரை மற்றும் ஜெபம் இருபத்தைந்து முதல் முப்பது வரை நிமிடங்கள். அன்பானவர்களே, உங்கள் போராட்டத்தின் காலம் முடிந்தது. இனி வரும் நாட்கள் அறுவடையின் நாட்கள். இயேசு உங்களை நோக்கி தன் கரங்களை நீட்டுகிறார். இப்போது என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தைச் சொல்லுங்கள். அன்புள்ள இயேசுவே, இதோ என் பாரங்களை உம் பாதத்தில் வைக்கிறேன். என் கஷ்டங்களை நான் சுமந்து களைத்துப் போனேன். என் கிருபை உனக்குப் போதும் என்று சொன்ன தேவன், இன்று என் கண்ணீரை துடைப்பீர் என்று நம்புகிறேன். என் குடும்பத்தில், என் வேலையில், என் சரீரத்தில் இருக்கிற எல்லா